பண்டைய காலத்தில் அசுரர்கள் உலகத்தையே அச்சுறுத்தினர். அதில் மிகப் பெரியவன் சூரபத்மன். அவன் சகோதரர்கள் சிம்மமுகன் மற்றும் தாரகாசுரன். இவர்கள் மூவரும் மிகப்பெரிய தவம் செய்து பிரம்மாவிடமிருந்து அமரத்துவ வரம் பெற்றனர். அந்த வரத்தின் வலிமையால் அவர்கள் தேவர்களையே தோற்கடித்து இமயமலைக்கும் கடலுக்கும் அப்பாற்பட்ட உலகத்தையே தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். தேவர்கள் எல்லாம் அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு சிவபெருமானிடம் சென்று உதவி கேட்டனர். சிவபெருமான் சிரித்து, இத்தகைய அசுரர்களை அழிப்பதற்கு என் சக்தி, என் வலிமையிலிருந்து பிறக்கும் ஒரு மகன் உலகில் அவதரிப்பான். அவன்தான் சூரபத்மனை அழிப்பான் என்றார். அவ்வாறு சிவனின் மூன்றாவது கண்ணிலிருந்து வெளிவந்த அக்னி சுடர் கங்கை தேவியிடம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த சுடரிலிருந்து பிறந்தவர் தான் முருகன், வேலின் ஆண்டவன், வீரமிகு கார்த்திகேயன். ஆறு முகங்களுடன் பிறந்ததால் அவர் ஆறுமுகன் என்றும், ஆறு கார்த்திகை பெண்கள் தாயாக வளர்த்ததால் கார்த்திகேயன் என்றும் அழைக்கப்பட்டார். முருகன் சிறு வயதிலேயே அசுரர்களை அழிக்க தேவையான சக்திகளை பெற்றார். ஆனால் அவர் ஒரே ஒரு போர்வீரன் மட்டும் அல்ல, ஞானத்திலும் சிறந்தவர். சுவாமிமலையில் சிவபெருமானுக்கே பிரணவ உபதேசம் கொடுத்தார். ஓம் என்ற மந்திரத்தின் அர்த்தத்தை சிவனுக்கு விளக்கியதால் அவர் சுவாமிநாதன் ஆனார். அங்கிருந்து அவர் தேவர்களின் தலைவனாக உயர்ந்து அசுரர்களை அழிக்க போர் தயாரிப்பில் இறங்கினார். முதல் யுத்தம் தாரகாசுரனுடன் நடந்தது. தாரகாசுரன் மிக வலிமையானவன். தேவர்கள் எல்லாம் பல முறை அவனை வீழ்த்த முடியாமல் தவித்தனர். ஆனால் முருகன் தன் வேலால் அவனின் வலிமையை முறியடித்து கடுமையான யுத்தத்தில் அவனை அழித்தார். அந்த யுத்தத்தில் தேவர்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டு முருகன் தான் பரமவீரன் என்று புகழ்ந்தனர். முடிவில் மிக பெரிய யுத்தம் சூரபத்மனுடன் நடைபெற்றது. சூரபத்மன் மிக வலிமையானவன். அவன் பல்வேறு வடிவங்களை எடுத்தான். யானை, சிங்கம், மலை, மரம் என்று எண்ணற்ற உருவங்கள். எத்தனை முறை அவனை தாக்கினாலும் அவன் மீண்டும் எழுந்தான். முருகன் தனது தெய்வீக வேலால் அவனை பிளந்தார். சூரபத்மன் கடைசியில் ஒரு மரமாக மாறினான். முருகன் அந்த மரத்தையும் பிளந்தபோது அவன் இரு துண்டுகளாகி ஒன்று மயிலாகவும் ஒன்று சேவலாகவும் மாறின. அதிலிருந்து முருகன் மயிலில் சவாரி செய்து சேவலை கொடியிலே ஏந்தினார். இவ்வாறு சூரபத்மனை வென்றதால் முருகன் சூரசம்ஹாரன் ஆனார். அந்த நிகழ்ச்சி இன்று வரை திருச்செந்தூரில் மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அசுரர்களை வென்ற பிறகு முருகன் பூமியில் திருப்பரங்குன்றத்தில் தங்கியிருந்தார். அங்கு தேவசேனா, இந்திரனின் மகள், முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டாள். இந்திரன் மகிழ்ச்சியுடன் முருகனுக்கு தனது மகளை தந்தார். திருமணம் மிகுந்த கோலாகலமாக நடைபெற்றது. தேவர்கள், முனிவர்கள், யோகிகள் எல்லோரும் கலந்து கொண்டனர். திருப்பரங்குன்றம் இன்று வரை முருகனின் திருமணத்தலம் என போற்றப்படுகிறது. பின்னர் முருகனின் இரண்டாவது திருமணம் நடந்தது. வள்ளி என்பது முருகனின் பக்தை. அவள் ஒரு வேட்பாளின் மகள். மலையில் வாழ்ந்து குருவி போல நாணம் கொண்டவள். முருகன் அவளை மணம் செய்வதற்காக பல்வேறு யுக்திகள் செய்தார். முதலில் அவர் வேடமிட்டு அவளை சந்தித்தார். பிறகு விநாயகரை யானை வடிவில் அனுப்பி வள்ளியை அச்சுறுத்தினார். அப்போது வள்ளி பயந்து முருகனிடம் தஞ்சம் புகுந்தாள். அவ்வாறு அவர் அவளை மணந்தார். இவ்வாறு முருகனின் இரு திருமணங்களும் அவரது வாழ்க்கையை அழகாக நிறைவு செய்தன. முருகன் உலகத்திற்கு வீரமும் ஞானமும் இணைந்த தெய்வம். அவர் பக்தர்களுக்கு வேலின் அருளால் அனைத்து தடைகளையும் நீக்குகிறார்.
சூரசம்ஹாரத்தில் அவர் காட்டிய வீரமும், வள்ளி திருமணத்தில் அவர் காட்டிய அன்பும், சுவாமிமலையில் அவர் காட்டிய ஞானமும் அனைத்தும் சேர்ந்து முருகன் மக்களின் தெய்வம் ஆனார். பண்டைய காலத்தில் வீரபாண்டிய சக்கரவர்த்தி என்ற மன்னனுக்கு மகள் வேண்டுமென ஆவல். அவர் முருகனை பிரார்த்தித்தார். முருகன் அருள் புரிந்து மன்னனுக்கு மயில் வடிவிலிருந்து விழுந்த மங்களப்பழம் ஒன்றை கொடுத்தார். அதை ராணி உண்டபோது அதிலிருந்து பிறந்தவள் தான் வள்ளி. பின்னர் வள்ளி ஒரு வேட்பாளின் மலைக்குடி வேட்பாளன் குடும்பத்தில் வளர்ந்தாள். இயற்கையை நேசித்து எப்போதும் மலைகளில் சுற்றித் திரிந்தாள். சுவாமி முருகனை மறைமுகமாக மனதில் நினைத்து வாழ்ந்தாள். ஒரு நாள் முருகன் தனது பக்தர்களிடம் கூறினார். தேவசேனையை திருமணம் செய்தது தேவலோகத்தில் நடந்தது. ஆனால் என் பக்தரின் பாசத்தை நிரூபிக்க பூலோகத்தில் இன்னொரு திருமணம் நடக்க வேண்டும். அந்த திருமணம்தான் வள்ளியுடன். இதற்காக அவர் பல யுக்திகளை யோசித்தார். வள்ளி மலைவாழ் வேட்பாளர்களுடன் புலி, யானை ஆகிய விலங்குகளை கவனித்து களத்தில் காவல் பார்த்தாள். அப்போது முருகன் ஒரு வயதான வேட்டைக்காரன் வேடமிட்டு வந்தார். மகளே, நீ யார்? தனியாக இவ்வளவு அழகாக இங்கே நின்றிருக்கிறாய்? என்று கேட்டார். வள்ளி வெட்கப்பட்டு, நான் மலைக்குடி மகள். காய்கறி, பழம் தேடிக் கொண்டிருக்கிறேன் என்றாள். அப்போது முருகன் வேட்டைக்காரன் வேடத்தில் அவளிடம் பாசத்தோடு பேசினார். ஆனால் வள்ளி அவரை உண்மையில் யார் என்று அறியாமல் சிரித்துக்கொண்டு மறுத்தாள். முருகன் அப்போது யோசித்தார். இவள் என்னை இலகுவாக ஏற்றுக்கொள்வதில்லை. எனக்கு உதவ வேண்டும் யாரோ. அவர் உடனே விநாயகரை அழைத்தார். விநாயகர் யானை வடிவில் வந்து வள்ளியை பின் தொடர்ந்து அச்சுறுத்தினார். வள்ளி பயந்து குலுங்கினாள். அவள் வேட்டைக்காரன் வேடமிட்ட முருகன் அருகே ஓடி, ஐயா, இந்த யானையிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள். நான் உங்களிடம் அடைக்கலம் புகுகிறேன் என்றாள். அந்த நேரத்தில் முருகன் தன் உண்மையான ரூபத்தில் வெளிப்பட்டார். மயிலில் சவாரி செய்து வேலுடன் அழகான வடிவில். வள்ளி அதிர்ச்சியடைந்தாள். இவ்வளவு நாளும் என்னுடன் பேசினவர் நீங்களா? நீங்கள்தான் தேவகுமாரன் முருகனா? எனக்கு தெய்வீக வரம் கிடைத்தது என்று கண்ணீருடன் வணங்கினாள். முருகன் அவளை தூக்கி, இப்போது நீ எனது அன்பு மனைவியாக இருக்க வேண்டும். இனி நானும் நீயும் என்றும் இணைந்திருப்போம் என்றார். மலைப்பகுதி மக்கள் அனைவரும் கூடினர். அந்த மலையிலே முருகன் மற்றும் வள்ளி திருமணம் நடந்தது. யானைகள், மயில்கள், பறவைகள், விலங்குகள் எல்லாம் கலந்து கொண்டனர். இயற்கையே அந்த திருமணத்தில் சாட்சி நின்றது. தேவர்கள் மேலுலகில் இருந்து மலர்களை பொழிந்தனர். வள்ளி மங்களப் புடவையில் மிளிர முருகன் வேலுடன் புன்னகைத்தார். திருமணத்திற்குப் பிறகு வள்ளி தன் பக்தியால் முருகனின் துணைவியாக எப்போதும் அருகில் இருந்து வந்தாள். அவள் எளிமையின் அடையாளம். முருகனின் அன்பு வள்ளியில் இருந்தது போலவே பக்தர்களிடம் இருக்கிறது. அதனால் தான் இன்று வரை Valli Deivanai thirumanam மிகப்பெரிய புண்ணிய நிகழ்ச்சியாக கருதப்படுகிறது. இவ்வாறு முருகன் சூரபத்மனை வென்று வீரத்தை காட்டினார். சுவாமிமலையில் ஞானத்தை வெளிப்படுத்தினார். திருப்பரங்குன்றத்தில் தேவசேனையை மணந்து தேவர்களின் மகிழ்ச்சியை நிறைவு செய்தார். திருத்தணியில் வள்ளியை மணந்து மனிதர்களின் பாசத்தையும் அரவணைத்தார். முருகனின் வாழ்க்கை வீரமும் ஞானமும் அன்பும் ஒன்றிணைந்தது என்பதை இந்த வள்ளி திருமணக் கதை நமக்கு உணர்த்துகிறது.